நம்ம எல்லாருமே வந்துட்டு பொதுவாகவே முட்டை யூஸ் பண்ணுறோம். அந்த முட்டையோடு வந்து பார்த்திங்கன்னா சருமத்துக்கு நல்ல பொலிவு கொடுக்குது. முட்டையில் இயற்கையாகவே சில அமிலத்தன்மையும் மற்ற சத்துக்களும் சருமத்தை இயற்கையான முறையில் அழகை ஜாஸ்தி பண்ணுறதுக்கும் நம்ம சருமத்தில் இருக்கிற மாசு மருக்களை நீக்கிறதுக்கும் உதவி செய்யுது. தூக்கி போடுறதுக்கு பதிலாக நம்ம முட்டையை வந்துட்டு சரும அழகுக்கு எந்தெந்த வழியில் உபயோகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டையில் இருக்கிற ஓடு சருமத்தில் இருக்கிற துளைகளை சுத்தம் செஞ்சு ஆரோக்கியமாக அப்புறம் மிருதுவான சருமத்தை பெறதுக்கு உதவி செய்யுது. முட்டையோட ஓட்டை வந்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். அந்த பொடியோட எலுமிச்சைச்சாறு அப்புறம் தேன் கலந்து ஒரு கெட்டியான ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். இந்த பேஸ்ட்டை முகத்துக்கு தடவி அதுக்கப்புறமா ஒரு 10 to 15 minutes கழித்து கழுவிடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கும். பொலிவான சருமம் தர்றதுக்கு முட்டையோட ஓட்டில் இயற்கையாகவே இருக்கிற புரதச்சத்துக்களும் வைட்டமின்களும் இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்பவுமே ஒரு இளமையான பொலிவான சருமத்தையும் தரும். 2 டீஸ்பூன் முட்டையோட்டு பொடியோட தேன் அப்புறம் கடலை மாவு சேர்ந்து கலந்துக்கணும். இந்த கலவையை முகத்தில் தடவி 15 நிமிஷம் வச்சுருக்கணும். வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை இதை செய்யலாம். வயதாகிறதுனால ஏற்படுற முகச்சுருக்கத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 இல்லைன்னா 4 ஸ்பூன் முட்டையோட்டு பொடியோட தயிர் அப்புறம் மஞ்சத்தூள் சேர்ந்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிஷம் கழித்து கழுவிடணும். முகத்தில் விழுற கோடு இந்த மாதிரி இந்த சுருக்கம் இந்த மாதிரி இருக்கிறத தடுக்கிறதுக்கு இது சிறந்த வழியாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 இல்லைன்னா 4 ஸ்பூன் முட்டையோட்டு பொடியோட தேன் சேர்த்து கலந்து அதை கண்ணை சுற்றி இருக்கிற சரும பகுதியில் தடவி மசாஜ் பண்ணணும். இதை ரெகுலராக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்களோட கீழ்ப்பகுதி வறட்சி அடையாமல் ரொம்ப நேரம் கரெக்டாக அந்த ஒரு ஈரப்பசையை தக்க வச்சுட்டு இருக்கும். வெயில்னால ஏற்படுற சரும எரிச்சல் போக்குறதுக்கும் முட்டையோட ஓட்டை பயன்படுத்த முடியும். ஒரு கப் ஆப்பிள் சீடர் வினிகரோட முட்டையோட பொடி கலந்து 10 நிமிஷம் வந்துட்டு ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த கலவையை சருமத்தில் தடவி வந்தோம் அப்படின்னு சொன்னால் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்துட்டு சரியாயிடும். கற்றாழை ஜெல் வந்து இப்போ எல்லாருமே நம்ம காமனாக யூஸ் பண்ணுறோம். அந்த கற்றாழை ஜெல்லை வந்து தனியாக யூஸ் பண்ணாமல் அது கூட முட்டையோட பொடியை சேர்ந்து கலந்து தடவி ஊற வச்சு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீர்னால முகத்தை கழுவிடணும். இந்த மாதிரி தினமும் 2 தடவை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சருமம் வந்துட்டு நல்லா பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். சருமத்தை ஆழமாக சுத்தம் செய்யறதுக்கு முட்டையின் ஓட்டை பயன்படுத்த முடியும். இந்த முட்டையோட வந்து மாஸ்காக நம்ம முகத்துக்கு போடுறதுனால முகத்தில் சேர்ந்துருக்கிற அழுக்குகளை நீக்கி முகப்பரு ஏற்படாமல் தடுக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் முகத்தை பிரகாசமாக்கணும் அப்படின்னு சொன்னால் முட்டையோட ஓட்டை சருமத்துக்கு பயன்படுத்தணும். இது கூட என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முட்டையோட்டு பொடியோட கொஞ்சம் எலுமிச்சைச்சாறு அப்புறம் சாம்பலை சேர்த்து கலக்கிக்கணும். இந்த கலவையை முகத்தில் போட்டுட்டு 30 நிமிஷம் ஊற வச்சு குளிர்ந்த நீர்னால கழுவணும் அப்படின்னு சொன்னால் முகம் வந்து இயற்கையான முறையில் பிரகாசமாக நம்மளால் மாற்ற முடியும். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறியாமல் முட்டையோட்டை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சருமத்துக்கு யூஸ் பண்ணுறதன் மூலமாக நம்மளோட சருமமும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் நம்ம மெயின்டைன் பண்ண மாதிரி இருக்கும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.